ஓம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே ஜெகமே தனை தனயம் கிருஷ்ணா துவாமகம் சரணம் கதகா தேவதேவ ஜெகநாதா வம்சவர்த்தி கரப்பிரபு தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம் ஓம் க்ளீம் கிருஷ்ண க்ளீம். இப்படி சந்தான கோபால மந்திரத்தை ஜெபிப்பதும், சுகுமார கிருதம், புத்திர கிருதம், புத்திராஷ்டி கிருதம், இப்படி புத்திர யக்ஞ கிருதம், இப்படி பல வகை உண்டு. ஒரு சர்க்குருவை கேட்டு தெரிந்து தெரிந்து கொள்வது நல்லது. உதாரணமாக திருக்கோயிலுக்கு சென்றாலே சில இடங்களில் உடனடியாக பலன் கிடைக்கும். ஆனால் நமது ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தால் ஒரு நிமிஷத்தில் சாதிக்கலாம். பிள்ளையை கொடுத்து காமந்து செய்கின்ற பிள்ளை பாக்கம், குழந்தை வர வேண்டும். அங்கே குழந்தைக்கு ஏற்படுவதற்கு முன்பும் பின்பும் எந்த காலத்திலும் வைத்தியமும் வேண்டும். அதுக்குத்தான் ஸ்ரீபெரும்புதூர் மிக அருகிலே உள்ள குழந்தை வரம், நல் குழந்தை, ஏனோ தானோ என்று ஊனமுற்ற காது செவிடு குருடு இல்லாமல் சுத்தமான ஆரோக்கியமான ஒரு குழந்தையை கொடுக்கின்ற இடம்தான் பிள்ளை பாக்கம். இங்கே பால் தரும் பால் வடியும் மரங்களை செடிகளை நட்டால் பால் கொடுக்கும் பாக்கியம் ஏற்படுமே. சொல்லுவோமே, பிள்ளைகளில் பல கீரிப்பிள்ளை, அணிப்பிள்ளை, தென்னம்பிள்ளை, நாத்தம்பிள்ளை, எப்படி இருக்கிற பிள்ளை? இந்த மரங்களை வெட்டியவர்கள், வெட்டி சாய்த்தவர்கள், இதற்கு தண்ணீர் கூட ஊற்றாதவர்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? ஒரு தென்னை பிள்ளையை வைக்க வேணுமா வேண்டாமா? மரங்களை பற்றி ஜோதிஷம் சொல்லுகின்றது. ஜோதிடர்கள் நமது சுயநல வாழ்க்கைக்கு மட்டும் சொல்வது என்னமோ நல்லதுதான். இருந்தாலும் தர்மம் செய்தால் கர்மம் ஒழியும் கழியும். குழந்தை ஆனந்தா மதுரையில் இருக்கார். குழந்தை ஆனந்தமான குழந்தை கொடுப்பதற்கு குழந்தை ஆனந்தா. இப்படி குழந்தைகள் பேரு மகப்பேறு, மகப்பேறு மருத்துவமனைகள், மகப்பேறு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் குழந்தைகளை வரமாக கொடுக்கும் முகப்பேறு என்று மாறிவிட்டது சென்னை அண்ணா நகரில் உள்ள ஆலயம். குழந்தை வரம் ஏன்? எப்படிப்பட்ட கல் நெஞ்சிக்காரர்களுக்கும் கருணை புரியும் கருணா சாகரமூர்த்தி அல்லவா குழந்தை பேறு. ஆனால் வாழ்க்கையிலே நாம் இது நெருப்பு என்று சொன்ன அதிலே கை வைத்தால் சுடும். அப்படி நாள் நட்சத்திரம் பார்க்காமல் பல கோடி பேர் திருமணத்தை, குறிப்பாக சந்திராஷ்டம ஜாதகம், கரிநாள் திருமணம், கரிநாள் நிச்சயதார்த்தம், கரிநாள் நிஷேகம் என்கின்ற சாந்தி முகூர்த்தம், பிரபலாரிஷ்ட யோகம், கூடாத நாள், இவைகள் செய்தால் பரிகாரம் கிட்டுவது மிக மிக கடினம். அந்த அதற்கு பரிகாரம் உண்டு. திதி சூன்ய நாட்களிலே உதாரணமாக முன்பு சொன்னது போல பஞ்சமி திதியை மட்டும் தொடுவோம். ஏனென்றால் ஒம்பது இருக்கு, நம்பர் ஒம்பது, ஒம்பது கிரகத்தில் மத்திய பாகமான புதன்கிழமைக்கு தேவையானது நம்ம பஞ்சமி பஞ்சமி திதியிலே கன்னியா ராசிக்காரர்கள் ஒரு காரியத்தை ஆரம்பித்தால், சதுர்த்தி திரையோதசி திதியிலே ஒரு காரியத்தை, திதி சூன்யத்திலே ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் வெற்றி கிடைக்காது. அது தோல்வி கிடைக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன். வெற்றி வேண்டுமா வேண்டாமா? இப்படி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதாவது ரொம்ப சக்தி உள்ள வீரிய மூர்த்தியெல்லாம் இருக்கார், இதுவுமே ஒன்றுமே நடக்காது அப்படி என்று அணுக்கள் குறைந்தவர்கள் செல்லூர் குடவாசல் கும்பகோணம் அருகிலே குணாம்பிகை கைலாசநாதர் ஆலயத்திலே முறையாக ஒரு குருவை கேட்டு, நான் மேலோட்டமாகத்தான் சொல்லுவேன், அங்கே வழிபாடு செய்தால் அணு இல்லாமல் செல்கள் குறைந்து ஹீமோகுளோபின் டவுன் அப்படின்னு சொல்லுவான் டாக்டர். அங்கே செல்கள் பட்ட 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 பட என்று கோ லட்சம் கோடியாக சேர்கின்ற செல்லூர் செல்லூர் செல்களை உற்பத்தி பண்ணுகின்ற குழந்தை. எத்தனையோ குழந்தைகளை பார்த்து நாம் பொறாமைப்பட்டிருப்போம். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை கொடுக்காமல் நாமே வைத்து நம்ம வீட்டு குழந்தைக்கே கொடுத்து வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு த சந்ததி பிறக்கும்போது குழந்தை இல்லாமல் போயிடும். உதாரணமாக அந்த காலத்தில் அநேகமான கிராமங்களிலே ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு வீட்டில் நாய் வளர்ப்பாங்க. அந்த நாயை காட்டி காட்டி குழந்தைக்கு இதை பார், குட்டிக்கு ஒரு ஒரு உருண்டை சாதம் உனக்கு உண்டு. நாய் சாப்பிட சாப்பிட நாய் என்ன நினைக்குமா, இந்த வீட்டில் எத்தனை குழந்தை பிறக்குதோ நமக்கு சாப்பாடு கிடைக்கும், விளையாடி விளையாடி நமக்கு போடுவாங்க அப்படின்னு. நாயை அடித்த பாவம், நாயே என்று திட்டிய பாவம். இப்படி பல கோடி திருமணங்களிலே ஏகப்பட்ட தவறுகள் நடக்கின்றது. சொல்ல மாளாத தவறுகள். தலையை விரித்து கொண்டு திருமணம், தலையை விரித்து கொண்டு செல்லுகின்றார்கள், உள்ளே எல்லாரையும் அனுமதிக்கின்றார்கள். அவர்களால் வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். ஏன் இந்த மண்டபத்திலே இந்த காரியம் இன்னார் நடக்கின்றது. உதாரணமாக ஒரு பொதுக்கூட்டம் என்று போடுவார்கள், அதிலே முன் அனுமதி பெறுவார்கள் அதிகார துறையில் உள்ளவர்கிட்ட. இன்னார் தலைமை தலைமையிலே இது நடக்கின்றதுனால் அதனுடைய பொறுப்பு பூரா அந்த தலைவரை சாரும். ஜாக்கிரதையாக வல்லன் ஹேண்டில் பண்ணுறா, அதே அப்படி பண்ணிக்கிறாங்க. அப்படி ஒரு திருமணம் நடக்கும் இடமானது எவ்வளவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதில் எல்லோரையும் கலந்து கூத்தாடி வைத்து அவருடைய சாபங்களும் பாபங்களும் அந்த திருமண புது தம்பதிகளை தாக்குமா தாக்காதா யோஜனை பண்ணி பாருங்கள். இப்படி பால் தரும் பலா மரம், ஆலமரம், இன்னும் இருக்கு அத்தி மரம், இதெல்லாம் ஒவ்வொரு திருக்கோயிலில் கொண்டு போய் ஸ்தாபனம் பண்ணணும். மரம் கிளம்புறதுக்கு முன்னாடி கர்ப்பம் தரிக்கும், அப்படியெல்லாம் இருக்கு. ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கை, இது வச்சாச்சுதான் சரியா போச்சு என்று சும்மா அசால்ட்டாக போகக்கூடாது.
ஒரு கல்யாணங்கள் தடங்கள் வந்தால் கவலையே படக்கூடாது. எத்தனையோ ஒன்றுமே திருமணம் செய்ய வசதி இல்லாதவர்களுக்கு ஒரு திருமணம் செய்து வைப்பது, திருமணத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது, உதவி செய்வது, அதை செய்தால் தன் வீட்டு குழந்தைகளுக்கு பெண்களுக்கு தக்க தருணத்திலே திருமணம் முறையாக நடக்கும். காதல் கல்யாணம், விருப்பப்பட்ட கல்யாணம் என்பது அநேகமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்துவிடும் போல் தெரிகின்றது. அதை முறையாக செய்தால் பரவாயில்லை, கடைசி வரையும் ஒன்றாக வாழ்ந்தால் பரவாயில்லை. சிறிது நாள் சிறிது மாதம் சந்தோஷமாக இருந்து அந்த குடும்பங்கள் பிரிந்து செல்கின்றது. பாருங்கள், பேப்பரில் பார்க்கலாம், செய்தித்தாளில் பார்க்கலாம், செய்தி நியூஸில் பார்க்கலாம், நீதிமன்றத்தில் பாருங்கள், எவ்வளோ விவாகரத்து. திருமணத்துக்கு வந்த அத்தனை பேரும் வருகின்றார்களா? வந்து தீர்த்தார்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொரு இல்லை, பாரிலே நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனை கதறுகின்றேன் ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே வச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேனே அப்படின்னு சொல்ல யார் சொல்றார்? தாயுமானவர். திருச்சி உச்சி பிள்ளையார் உள்ள தாயுமானவர் கோயிலில் போய் வேண்டிட்டு வாழைப்பழ சித்தரை வேண்டிட்டு கொலை கொலையாக உனக்கு தா வாழைப்பழத்தை கொண்டு வந்து வைக்கிறேன்னு வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், குழந்தை பாக்கியம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஒன்றுக்கு ரெண்டு குழந்தை பிறப்பதை தடுத்து நிறுத்தியவர் குடும்பத்தில் பெற்றோர்கள் பெரிய காலத்திலே ஒரு டாக்டர் சொல்லியிருப்பார், ஒரு குழந்தை போகிறோம் உங்களுக்கு அடுத்தது சிரமம், அந்த மாதிரிலாம் தடுத்து நிறுத்தினா அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் ஒரு கேள்விக்குறி. நாளும் கோளும் நல்லவனுக்கு. அப்படி ஒரு பெயரினால் பார்க்கறதுக்கு கூப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். அந்த பெயரே அவர்களுக்கு பொருந்தாத பெயர்களாக, நட்சத்திரத்திற்கு ஒவ்வாத பெயர்களாக என்ன ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ராமலிங்கம் பரவாயில்ல, ராமான்னு கூட்டாலும் புண்ணியம்தான், ஏ லிங்கம்னு கூட்டாலும் புண்ணியம்தான். பிரிக்கும் போது இந்த பெயர் சிதறக்கூடாது. என்ன மணிவண்ணன் பேர் வச்சிருப்பாங்க, மணி மணிம்பாங்க, அநேகமாக அவன் ஆண்டியா இருப்பான். இப்படி பெயரை உடைக்கிறார்கள், உடைத்து விடுகிறார்கள், சிதற வைக்கிறார்கள். இது ஜாதகத்தில் எங்கே சொல்ல முடியும்? இதுக்கு பரிகாரம் என்ன செய்ய முடியும்? நட்சத்திரத்தை பார்க்குறீங்க, தசா புக்தி பார்க்குறீங்க, மூன்று திசை, லக்னத்திலிருந்து ஒரு திசை, நட்சத்திரத்திலிருந்து திசை, சூரியனுடைய திசை, மூன்று திசைகளையும் கூட்டி கழித்து ஒருத்தருக்கு ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னாக்க அதுக்கு நான் சொல்ல முடியாத நாட்கள் போகும். அதை பார்ப்பதற்கும் தகுதியான அந்த மாதிரி சாமர்த்தியசாலிகள் மிக அரிதே. ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு ஜாஸ்தியம் பார்க்குறாங்க, எப்படி முடியும்? ஒரு ஆளுக்கு ஒரு வருஷத்துக்கு பார்க்கறதுக்கே பெரியவங்கெல்லாம் திணறாங்க. இதனால் பொதுவாக இறை காரியங்களிலே கோயில்களிலே பக்தியுடன் சிரத்தையுடன் பச்சையரிசி மாவு கோலம் போட்டு ஒவ்வொரு ஏகாதசியிலும் விளக்கு தானம் செய்வது, அன்னை தானம் அன்னதானம் செய்வது, பரங்கிப்பழம் தானம் கொடுப்பதெல்லாம் பல கோடி சாபங்களை போக்கி பாவங்களை போக்கி புண்ணியத்தை கொடுக்கும்.
ரொம்ப ஈஸியான முறையிலே நமக்கு பிள்ளை பிள்ளை பேறு ஏற்படுவதற்கு பல கோடி வைத்திய முறைகள், வைத்திய ரத்னாவளி அதெல்லாம் நிறையா இருக்குது. சிசு பரிபாலனம், சிசு சம்ரக்ஷணம், இப்படியெல்லாம் எத்தனையோ ஆயுட்கலை அறுபத்தி நாலுன்னு சொல்லியிருக்கு. அறுபத்தி நாலு சரஸ்வதியை ஒரு விஷயம் தெரிஞ்சவர் சொல்லவே இல்லை. அறுபத்தி நாலு சரபேஸ்வரர் சொல்லலை, அறுபத்தி நாலு வீரபத்தர் சொல்லவே இல்லை, அறுபத்தி நாலு பைரவர் சொல்லவே இல்லை. ஆனால் சில ஒரு சிலவற்றை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், யோக பைரவர், சரகபால பைரவர், உன்மத்த பைரவர் மறந்தே போயிட்டாங்க. இப்படி பைரவர் குலத்தை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. ஒரு வேண்டுகோள், எல்லா ஜோதிடர்களும் நீங்கள் சொன்னால் கேட்பதற்கு பல நூறு பல ஆயிரம் பல லட்சம் பேர் இருக்கின்றார்கள். தெரிந்து கொண்டு சொல்லுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திகையாம் கல்யாணமாம், கல்யாணமாம் கார்த்திகையாம். இந்த கார்த்திகை மாதத்திலே பேசி ஒரு முடிவு எடுங்கள். ஏன்னா எதிர்காலங்கள் மிக மிக வேதனை. சிறு குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தொற்று வியாதி ஒன்று ஒன்று வரும், அது எப்படி தாக்கும் என்று சொல்ல முடியாது. அவர் குடும்பத்தில் தான தர்மங்கள் இருந்தால் வியாதி வந்தாலும் இறைவன் கைவிட மாட்டான், காவந்து பண்ணுவான். ஏன்னா நம்பினவரை கைவிட்ட இறைவன் கிடையவே கிடையாது. படைத்தவன் அவனே, படித்தவனை விட படைத்தவன் தான் பெரியவன். நான் படிச்சுட்டேன்னு சொன்னால் ஃபினிஷ், கீழே இறங்கிடுவாங்க. இப்படி ஒரு கல்யாணங்களுக்கு போகும்போது நல்லதை மட்டுமே பேச வேண்டும். என்னுடைய குழந்தைகள் எங்கள் வீட்டிலேயே மங்கள சத்தம் கேட்கணும், மூல சத்தம் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாக்க அந்த குழந்தைகள் வந்த அந்த திருமண தம்பதிகளை ஆசீர்வதிக்கும் போது உங்கள் உங்களுக்கும் அந்த நிலைமை ஏற்படும். இப்படி ஒரு காலத்துக்காகத்தான். ஏன்னா சில ஒரு அடியார் கேட்டாக்க நாங்கள் ஒரு அடியாருக்காக பதில் சொல்வதில்லை, பல பேருக்கும் இது போய் சேர வேண்டும். ஒருவருக்கு எங்களுக்கு தெரிந்து ஒருத்தருக்கு ஏழு ஏழு திருமணம் நடந்தது, ஏழு இருக்கிறார், எட்டாவது திருமணம் நிலைத்திருந்தது. அப்போ ஏழு திருமணம் நிலைக்காததுக்கு காரணம் என்ன? விவாக பிரதிபந்த தோஷம். மாங்கல்ய தோஷம் வேற, விவாக பிரதிபந்த தோஷம். அப்படி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த காலத்திலே அப்போதைக்கு இப்போதே சொல்ல செய்த வேண்டும். ஆனால் அத்தனை நமக்கு யார் சொல்லி கொடுத்தார்? நான் வாத்தியாரோட பயணம், அவருடைய அனுபவம், அவர் அருகில் பக்கத்திலே உட்கார்ந்து அடியேன் கற்றுக்கொண்டதில் சில நான் என்னுடைய ஒரு விதத்தில் நல்ல காலம் கொஞ்சோண்டு கற்றுண்டேன். இன்னும் நிறைய கற்றுருந்தா எல்லோரையும் மிஞ்சி சொல்லக்கூடிய எனக்கு அளவுக்கு விஷயம் வந்திருக்கும். ஆனால் வாத்தியார் சொன்னார், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு வஸ்து பொருளை வைக்கணும், ஒவ்வொருத்தனுக்கும் தேவையானது அவன் மூளையில் ஏற்றணும்டா. அதான் இங்கே மேலே சொல்கிறாங்க, உனக்கு இது போதும், இன்னாருக்கு இன்னார் போகிறோம். அதாவது அந்த மலம் ஜலம் கழிக்கிற கக்கூச கழுவனுக்கு சகல தேவதைன்னு கல்லுல தெரியும். வாத்தியார் சொல்லுவார், மலத்தை அள்ளினால் கண்ணிறைந்த பெருமாள் நேரடியாக தரிசனம், திருஷ்டியெல்லாம் ஒழியும். அதான் அந்த காலத்தில் அந்த விதமான வெளியிலே வெளிப்புறத்திலே பம்பாய் கக்கூசுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க கிராமங்களில், அதை வாருவார்கள். இப்பொழுதெல்லாம் மனித கழிவு அள்ளக்கூடாதுன்னு சட்டமே வந்துட்டு இருந்தாலும் நமது ஆசிரம சேவையிலே வாத்தியார் அதற்குன்னு பல பேர் முன்னாடியே உத்தரவு கேட்டு கடிதம் எழுதியிருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்து பல பேரை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவர் ஒன்றுமே தெரியாத போல், எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ செய்கிறேன், அதுதான் எளிமை, தன்னடக்கம். ஆகையினால நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது, இது தொடர்ந்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய, அதாவது குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்க படனத்தை மீண்டும் ஒரு முறை இப்பொழுது வாசித்து பாருங்கள். இந்த ராஜ்யாதிபதி ராஜா யாரு? செவ்வாய். மந்திரி யாரு? சனி. இப்போ போதுமே, ரெண்டு பேருமே உலகத்தையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த மந்திரி என்னைக்கு எவனுக்கு என்ன ஆகும், எந்த ராஜாவுக்கு என்ன ஆகும் தெரியாது. பெரிய குழப்பங்கள் நட நடக்கப் போகின்றது, நெருங்கி விட்டது. அது வீட்டிலேயோ நாட்டிலேயோ நாங்கள் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு உத்தரவு கிடையாது. பயப்படுறான் ஜோசியெல்லாம் சொல்கிறதுக்கு. சௌரியமாக பாசிட்டிவாக சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போடுவோம். ஏன் கற்றுக்கிட்டது அவ்வளோதான். இது விஷம், இது முள், இது செடி, இது கொள்ளு, இது நல்லது, இது நெருப்பு, இது கெட்ட வழி, இது பெரிய வழி, ஏன்னு சொல்லக்கூடாது. அவ்வளோதான் கற்றுக்கிட்ட விதை. பயம், பையன் ரொப்புறான், அடுத்தவங்க மனசை ரொப்ப மாட்டேங்கிறான். அதுபோல் அரை குறையுமாக ஜோதிடம் படித்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பூர்ணமாக தெரிந்து கொண்டு செய்தால் அவர்களும் குடும்பம் செழிக்கும். அநேகமாக அவர்களெல்லாம் நல்ல க்ஷேமமாக இருப்பார்கள். ஜோதிடம் பார்ப்பதை மிகவும் தவிர்த்து கொண்டு வருகின்றார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இப்பொழுது match making, match maker, matrimonial காலம் அப்படியே முடிச்சிடறாங்க கல்யாணத்தை. அது சில நாட்களுக்கு தான் தங்குகிறது. உதாரணமாக திருமணம் வரையும் அவருக்கு ஒரு தனியாக ஒரு சா அது சொல்லுவாங்களே, பீஸ் கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. கடிகாரத்தை தானம் கொடுத்தால் பல கோடி காரியத்தை தானம் பண்ணலாம். ஒன்றுலேருந்து பன்னெண்டு போட்ட கடிகாரத்தை அஷ்டமியில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். இது வரையும் கால விரயம் செய்ததை நாம் ஓரளவுக்கு அதிலிருந்து அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணலாம். யார் இதுவரையும் கடிகாரம் தானம் கொடுத்துருக்கீங்களா? மனசை தொட்டு பாருங்க. எங்கேயா சொன்னது, யாரையா சொன்னது? என்னுடைய வாத்தியா சொன்னது.
சனிக்கிழமையில புது பாய், புது தலாணி, புது செருப்பு, கொடை யார் கொடுத்துருக்கா? கொடுத்துருக்கா ஒரு சில பேர் நன்றாக இருக்கின்றார்கள். அதனால் கொடுக்க கொடுக்க இறைவன் மீண்டும் மீண்டும் அவனுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அவன் தான் கொடுக்கிறவன், இவங்ககிட்ட தான் கொடுத்து வைக்கணும். காரணம் வாத்தியார் சொல்வார், ஏய் கடவுள் பிச்சை கையேந்தணும்டா, கடவுள் கையேந்தணும். அதை நம்ம நக்கலாக நினைக்கக்கூடாது. கர்ணன்கிட்ட அவன் செய்த தர்ம பலன் புண்ணிய பலன் அதிகமாக இருக்கும்போது விட்டான் அர்ஜுனன். ஆயிரம் அம்பு விட்டா கூட அவனுடைய உயிர் போக மாட்டேங்குது. என்ன கிருஷ்ணா டயர்ட் ஆகிட்டாங்கிறான். இறங்கி போனார் பிரபு மகாவிஷ்ணு. கர்ணா, வயதான வயோதிகம் வந்திருக்கேன், நீ தர்மம் தர்மம் பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேனே, நீ இந்த மாதிரி இருக்கே, இப்பயும் கேளுங்க, என்கிட்ட என்ன இருக்குது அதை கொடுக்குறேன்னு, நான் ஒன்றும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறேன்னு. பரவாயில்ல, நீ செய்த புண்ணியத்தை எனக்கு கொடு அப்படின்னா இரத்தத்தினால் கொடுத்தான் கர்ணன். என் கை ஓங்க உன் கை தழைக்க கொடுத்தேன், என்னுடைய தர்மத்தெல்லாம் எடுத்துங்க. தர்ம தேவதை கதறி அழுதுது கர்ணனுக்கு. அப்பொழுதுதான் அவன் இந்த பூலோகத்தை விட்டு அவனுடைய ஆன்மா வைகுண்டத்துக்கு சென்றது. ஆனால் கேட்டார் பெருமாள், நான் பெருமாளா இல்லை, நான் வந்து பெரியவனாக வந்தேன், நீ செய்த தர்மத்தை நான் கேட்டு வாங்கிட்டேன், நான் உனக்கு ஏதாவது ஒரு பிரதி உபகாரம் செய்யணும், பிரதி பலன் கொடுக்கணும், நீ கேளு. அப்பையும் கர்ணன் உடம்பெல்லாம் எரியுது, வலிக்குது, ரத்தம் கொட்டுது. எந்த ஜென்மம் எனக்கு எடுத்தாலும் தர்மம் பண்ணுகின்ற ஒரு நிலைமை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணான். அதுபோல அசுர குணம் கொண்டவனாக இருந்தாலும் மகாபலி சக்கரவர்த்தி தான் என்ற ஒரு சின்ன மமதையை மட்டும் நீக்குவதற்கு மகாபலி சக்கரவர்த்திக்கு வாமன அவதாரம் எடுத்தான் பகவான். எடுத்து அவனுடைய தபோபலன்களை எல்லாம் மாற்றுவதற்கு, அவனை நல்ல குணங்களாக வருவதற்கு, விஸ்வரூப சேவை கொடுப்பதற்கு, திருவிக்கிரம பெருமாளாக தோன்றுவதற்கு, விஷ்ணுபதி என்கின்ற ஒரு காலம் ஏற்படுவதற்கு மகாபலி சக்கரவர்த்தியை ஆளாக்கி கொடுத்தேன். வாமன அவதாரத்திலே தர்மம் கொடுத்தான். சுக்கராச்சாரியார் குருவான சுக்கர அசுர குருவானவர் தடுத்தார். சொல்லிட்டேன், குருவா இருந்தால் நவுந்துக்கையா, தர்மம் கொடுக்க போறேன் அப்படி கொடுத்தான். இருந்தாலும் இறைவனிடம் கொடுத்த குரு சொல்லிய வார்த்தையை குரு தடுத்ததும் அவருக்கு ஒரு கண்ணு போச்சு, டேஞ்சர். ஆனால் மகாபலி அந்த மூ மூன்றடி உலகத்தை கேட்ட, மூன்றடி இடம் கேட்டானே, உலகத்தை உலகையே அளந்து விண்ணோக்கி திருவிக்கிரம பெருமாளாக ஸ்ரீ அந்த பார்த்தேன்னா திருக்கோயிலில் பாருங்க திருவிக்கிரம பெருமாள். அப்படி தனது பாதத்தை வானலாவி உயர்ந்து பிடித்த தினம்தான் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். உலகளந்த பெருமாள். இன்னும் உலகை அளக்கவே முடியல. நான் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்கான். கோயிலிலே உட்கார்ந்து கணக்கு தப்பு தப்பாக எழுதுனா வௌவாலா பிறக்கணும். கோயில் சொத்து கொலநாசம். அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி. என்ன தர்ம சொத்தை எடுத்தால் கஷ்டப்படணும். இப்படி பிள்ளை இல்லாதவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுவதற்கு குருவார விரதமும் புத்திர சந்தான பாக்கியத்தை புத்திர காமேஷ்டியாகும். ஆலங்காடு, ஆலங்குடி என்று கூட சொல்வார்கள். ஆடுதுறை பக்கத்தில், மயிலாடுதுறை பக்கத்தில் அங்கே திருவாலங்காடு, அந்த இடத்துல உள்ள சுவாமி தனி சன்னதி. சுவாமிக்கு புத்திர காமேஷ்டீஸ்வரர். அந்த தீர்த்தமானது புத்திர காமேஷ்டி தீர்த்தம். அங்கே நீராடி புத்திர புத்திர சந்தான ஹோமங்கள் செய்வதற்கு புத்திர அபிவிருத்தி ஹோமங்கள் செய்வதும், நாகப்பட்டினத்துக்கு அருகிலுள்ள தேவூர் சிவாலயத்தில் வழிபட்டு அங்கே ஆலயத்தின் பின்புறத்தில் உள்ள மலை, சிறு மலை, அதாவது கல்லில் விளைந்த கல் வாழை, மஞ்சள் வாழை, அதை தரிசித்தால் எப்படிப்பட்ட புத்திர சாபம் புத்திர தோஷம் நீங்கும். அங்கே சித்திரான்னங்கள் படைத்து தானம் கொடுப்பதும் அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னும் புத்திர சந்தான பாக்கியத்திற்கு சந்தானம் நல்ல குழந்தையா இருக்கணுமே, சமத்தா இருக்கணுமே, அந்த மாதிரி குழந்தைக்கு பலவிதமான வழிமுறைகள் ஆன்மீக ரீதியாக மட்டும் உண்டு. எங்களுக்கு மருத்துவம் நம்பிக்கை உண்டு. ஆனால் முதலில் இறைவனுக்கு செய்துவிட்டு மருத்துவத்திற்கு போவோம். ஆனால் இப்பொழுது கலியுகத்திலே என்ன செய்கின்றார்கள்? மருத்துவரை நாடி எல்லா விதமான சோதனை டெஸ்டெல்லாம் செய்து பல லட்சங்களை செலவழித்து கடைசியில் அந்த மருத்துவர் சொல்வார், உங்களுக்கெல்லாம் நான் செய்துவிட்டேன், இறைவனை வேண்டிக் கொள்ளுங்க, நாங்கள் செய்ததெல்லாம் செய்தோம். அந்த படித்த படிப்பு மருத்துவர் உள்ளே டபுள் படிப்பு, ட்ரிபிள் படிப்பு. அவர்கள் கடைசியில் சொன்னது கடவுள். நாங்கள் முன்னாடியே சொல்கின்றோம், கடவுளை நம்பினார் கைவிடப்பட மாட்டார். ஆனால் நான் அதை செய்து விட்டேன், இதை செய்து விட்டேன், காசிக்கு போனேன், ராமேஸ்வரம் போனேன், அந்த ஹோமம் பண்ணேன், இந்த ஹோமம் பண்ணேன், செய்த புண்ணியமும் போச்சு, இருந்து போச்சு. அப்படித்தான் குழந்தைகளை எங்கெங்கெல்லாம் தூக்கி வளர்த்து தொட்டிலில் போட்டு தாளாட்டினால் ஒரு கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலே அடுத்தவர் குழந்தையை தூளி கட்டி ஆட்டிவிட்டால் அன்றே குழந்தை தெரிக்கும். அப்படிப்பட்ட இடமெல்லாம் குருவர்களால் சொல்ல முடியும். இப்படி பிள்ளை இல்லாதவர்கள் என்று கவலைப்பட வேண்டாம். ஆனால் பாட்டிய பாட்டனோ தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீருங்கிற நிலைமையில பெத்த பிள்ளையெல்லாம் பெத்த பிள்ளையாக இல்லை. இருந்தாலும் குழந்தை இல்லை என்ற அவலநிலை ஏற்படாமல் இருப்பதற்கு நாளைக்கு குருவாரமாகிய குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற அற்புதமான பிரதோஷமான குருவாரம் நாளைக்கு புங்க எண்ணெயிலே விளக்கேற்றி நரசிம்மர் ஆலயங்களிலே எட்டு திக்கிலும் வைத்து மாத்தர்கடன், பித்தர்கடன், தேவகடன், ரிஷிகடன், ஆச்சாரிய கடன் இவைகள்லாம் நீங்கள் தீர்த்தால் உங்களுக்கு வெற்றி ஏன் கிடைக்காது? காரியம் ஏன் ஜெயிக்காது? கடவுளை நம்புங்கள். விதைத்தவன் கடவுள், அவன் தூங்கி விடுவான், விதையானது தூங்காது. அதனால் நாம் மேல் உலகிலே அருள் உலகத்திலே அந்த இடத்திலே சொல்லிவிட்டு வந்தோம். இன்னென்ன காரியங்களை செய்வோம், இன்னென்ன காரியங்கள் செய்வோம், எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது செய்தோமா என்றால் எல்லாத்தையும் மறந்துட்டோம். கீழே மண்ணில் கா காலடிப்பட்டு அஞ்சு வயசு ஆகும்போது மனிதனாக மாறிவிடுகிறது குழந்தை. அது வரையும் ஐந்து வயது வரும் வரையும் அது குழந்தை தெய்வீகத்துடன் தெய்வத்துடன் தான் பேசும். உங்களிடம் கிடையாது. உங்கள்கிட்ட பேசுவது போல, நடிப்பது போல, சிரிப்பது போல இருக்கும். ஆகையினால பால பருவ குழந்தைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தொடர்ந்து எங்களுடைய சேனலை பார்த்து பத்து பேருக்கு நீங்கள் பகிருங்கள். எங்களுக்கு இதனால் காசோ பணமோ எங்களுடைய சேனலில் யூடியூப்பில் விளம்பரம் வராத அளவுக்கு கொண்டு போகிறோம். விளம்பரம் எங்களுக்கு முக்கியம். அதில் என்ன வரப்போகுது? காசு. எவ்வளோ காசு கொடுப்பான் அவன்? கோடி ரூபா கொடுத்தா கூட எங்களுக்கு ஒரு என் அரை செகண்டுக்கு பத்தாது. ஒரு கோடி கொடுத்தா எங்களுக்கு அரை செகண்டுக்கு பத்தாது. அவன் கொடுத்து நாங்கள் சாப்பிட போகிறது கிடையாது. பத்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். நோய்கள், புது புது விதமான ஒவ்வாமை, அலர்ஜி, நாக்கு தடிக்கிறது, நாக்கு பெறல்றது, சொன்ன சொல் கேட்காத முரட்டுத்தனமான குழந்தைகள், ஊமை குழந்தைகள் மூன்று ஐந்து பிறந்த குடும்பங்கள்லாம் இருக்கின்றது. அவர்களெல்லாம் முக பஞ்ச சதி அதெல்லாம் சொல்லணும், நிறையா இருக்குது. அது குருவால் அதை சொல்ல சொல்லி முக பஞ்சசதி ஹோமங்கள் செய்ய வேண்டிய இடங்கள் இருக்கின்றன. செய்யுங்கள் முறை, என்னென்ன பொருள்களை சேர்க்க வேண்டும், இப்படியெல்லாம் பிறந்த குழந்தையெல்லாம் ஒழுங்காக இருக்கின்றதா? ஒரு அளவுக்கு மேலே போயிட்டா நான் நான் வந்து ஒன்று மாதிரி ஆயிட்டேன், தோளுக்கு மிஞ்சி போயிட்டேன், தோழனா கூப்பிட்டு டியர் ஃபாதர் மம்மி என்ன பண்ணுறது? அப்படி கலியுகம் வாதியார் வேற விதமாக சொல்லுவார். அப்படியே தொண்டை குழியில் ஒரு விரலை வச்சிருந்தா பேசுவியா அப்படிம்பார். அதனால் தினமும் பாகவத சப்த காண்டம், சப்தாகம் இதெல்லாம் படித்து பாகவத புராணத்தை யாவர் ஒருவர் படிக்கின்றாரோ ஹத்தி தோஷங்கள் அத்தனை பிரம்மகத்தி முதல் மாத்திருக்கத்தி, பித்திருக்கத்தி, கோஹத்தி, அஸ்வகத்தி, கஜகத்தி பல கோடி ஹத்தி தோஷங்களை நீங்கும் சப்தாகம் வாசிங்கள். செய்கின்றவர்கள் தகுதியானவர்களை வைத்து செய்தால் முழு பலன்களை கிடைக்கும். வைத்தியம் படித்திருந்து மருந்து கொடுத்தால் வேலை செய்யும். இப்போ நான் போய் மருந்து கொடுத்தா வேலை செய்யுமா? அப்படிதான் இப்பொழுது என்னால் கலையில் மிக மிக எளிமையாக விஷயமே தெரியாமல் மருத்துவர்கள் மருத்துவர்கள் போல் ஏதோ அருள்வாக்கு சொல்லுகின்றவர்கள் எல்லாம் அவரும் ஆரம்பித்து விட்டாங்க. இதுதான் கலியுகத்தினுடைய கொடுமை. ஆனால் நீங்கள் நம்புகின்ற இறைவன் ஒருவனாகவே இருக்க வேண்டும்.
யாருடனும் நான் உயர்ந்தவன், நான் இன்னார், இந்த குலத்தை, இந்த வம்சத்தை, இந்த தெய்வத்தை வணங்குகிறேன், நீ ஒதுங்கி நில் என்று சொல்லக்கூடாது. எல்லோரும் நோக்கி வேண்டும். எல்லோரும் நம்ம சனாதனமாக பழக வேண்டும். எல்லோரும் சம தர்மத்துடன் பழக வேண்டும். இங்கே மனித மனித குலம் என்கின்ற மட்டும் இருக்க வேண்டும். ஆகையினால் எதிர்வரும் காலங்கள் மிகவும் சவால் நிறைந்ததாக. ஏனென்றால் நேற்று புதன் கிரகம் வக்கிரகமாக போய்விட்டது. படிப்பில் உள்ளவர்கள், குழந்தைகள், பள்ளி மாணவ செல்வங்கள், ஏன் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு மறதி என்பது உண்டு. ஆனால் சாவியை உள்ளே வச்சுட்டு வெளியில பூட்டிட்டு போயிடுவாங்களே, வீட்டை எப்படி திறப்பது? இப்படி உள்ளதுக்கெல்லாம் ஒரு தக்க சத்குரு வழிகாட்டு. அதுதான் நமது வாத்தியார். அவருடைய பூர்வ ஆசிரமம் திருவண்ணாமலையிலே கிரிவல பாதையிலே சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசனத்திலே அங்கே அமர்ந்திருக்கிறார். வெங்கட அபிராம லிங்கம் என்கின்ற பெயரிலே பித்திருப்படிக்கட்டு உலகத்தில் எங்கேயுமே ஆசிரமத்தில் கிடையாது. தட்சிணாயன உத்தராயண படிக்கட்டு கிடையாது. அவருக்கு தேவலோகத்திலிருந்து கிடைத்த ரங்கநாதர் எங்கேயுமே கிடையாது. லோபமாதா அகஸ்திய தரிசனம், அவர் அவதரித்த நட்சத்திர லிங்கமும் பார்க்கவே முடியாத கண்கொள்ளாத காட்சி. திருவண்ணாமலை லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தை வழிபட்டு நீங்கள் வரும்பொழுது, ஆனால் முழுமையான ஈடுபாடு, ஒரு நிமிடம் முழுமையாக வேறு எண்ணங்கள் இல்லாமல் அங்கேயே இருந்தால் எங்கள் வாத்தியார் கைவிட்ட சரித்திரமே கிடையாது. கைவிட போகிற சரி சரித்திரம் கிடையாது. எங்கள் வாத்தியார் இல்லை, உங்கள் வாத்தியாராகவும் இருப்பார். எல்லோருக்கும் அவர்தான் வாத்தியார், எல்லோருக்கும் அவர்தான் குரு, அவர்தான் ஆதிமூல அகஸ்திய பிரான். லோபமாதா அகஸ்தியராக ஆயிரத்தி ஒன்றாவது குரு பீடமாக இன்றும் நமக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து கொண்டு வருகின்றார் வெங்கட்ராம சித்தர். கார்த்திகை தீபத்திற்கு தேவையான உணவு, சரீர சேவை, பொருள் உதவி அள்ளி கொடுங்கள். நீங்கள் அருளையும் அள்ளி செல்லலாம். மலை போல் குமியும் நல்ல காலம் இது, தவற விடாதீர்கள். எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படி எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடையதே. அருளாள அருணாச்சலா.